Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட் முடியும் பொழுது நான் சொல்லியிருந்தேன், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு பிரார்த்தனையும், நம்ம பண்ற ஒரு ஒரு பிரார்த்தனையும், நம்ம மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ஒரு கோரிக்கையும் அந்த மகானுக்கு நிச்சயமாக தெரியும். நிறைய பேர் குழப்பத்தில் இன்னைக்கும் இருப்பீங்க, எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் இருக்கு அப்படின்னு. கவலையே படாதீங்க. நமக்கு ஒரு தாயாகவும் தந்தையாகவும் குருவாகவும் தெய்வமாகவும் நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ, ஒரு ஃப்ரெண்டா நினைக்கிறீங்களா, பாபா உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா இருப்பார். ஏன் தாத்தியா கோட் பட்டேல் வந்து பாபாவை எப்படி கூப்பிட்டார்? மாமா அப்படின்னு கூப்பிட்டார். அவர் பெரிய மகான், அவர் தெய்வம்னு தெரியும், ஆனாலும் உரிமையோட மாமா அப்படின்னு கூப்பிடுறார். இன்னைக்குமே நிறைய பேர் பாபாவை அப்பான்னு கூப்பிடுறோம், தாத்தான்னு கூப்பிடுறோம், அம்மான்னு கூப்பிடுறோம். அதுதான் தாசகனு மகாராஜே எழுதியிருப்பார். ரஹம் நசர் கரோ அப் மோரே சாயி, தும் भी नहीं முझे மாம் பாப் பாய், ரஹம் நசர் கரோ. பாபா தான் நம்மளுக்கு எல்லா உறவும். அவர் இல்லைன்னா நம்மளுக்கு அம்மா, அப்பா, தங்கை, அண்ணன், தங்கச்சி ஒருத்தரும் இல்லை. பாபா தான் நம்மளுடைய உறவு, நிரந்தரமான ஒரு உறவு அப்படின்றது பாபா. உண்மையாகவே நம்ம சிந்தித்து பார்த்தால் நம்மளுக்கு அந்த விஷயம் புரியும். இந்த காலத்துல எந்த ஒரு விஷயமும் நம்மளுக்கு நம்ம சொத்து அப்படின்னு ஒன்னே ஒன்று இந்த உலகத்துல இருக்குன்னா அது நம்மளுடைய மகான் சாய் பாபா. காரணம் என்ன? நம்ம பண்ற ஒரு ஒரு பிரார்த்தனை, நம்ம வைக்கிற கோரிக்கை, நம்ம துக்கம், சந்தோஷம் எல்லாமே பாபாக்கு தெரியும். அந்த மாதிரி நம்ம யோசிப்போம், பாபா கேட்கிறாரா நம்ம கோரிக்கை முதல்ல பாபா கேக்குதா அப்படின்னா நிச்சயமாக கேட்கும். அதுக்கு ஒரு பெரிய உதாரணம் தான் சோல்கர் அப்படின்ற பக்தர். இந்த சோல்கர் என்ன பண்றார், தாசகனு மகாராஜ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, அது நம்ம எல்லா சாய் பக்தர்களுக்கும் தெரியும். அந்த தாசகனும் கௌபனீஸ்வர் ஆலயத்துல ஒரு சொற்பொழிவு நிகழ்த்திட்டு இருக்கார். அந்த சொற்பொழிவுல இந்த ஆலயம் வந்து தானே அப்படின்ற இடத்துல இருக்கு. அந்த கோவில்ல இவர் சொற்பொழிவு பண்ணும்போது சொல்றார், பாபாவை நம்பினோம் அப்படின்னா பாபா கைவிடவே மாட்டார். பாபாவோடைய லீலைகள் பத்தி எல்லாம் பேசுறார். அதுல சொல்றார், உங்க இந்த கூட்டத்துல யாருக்காவது ஏதா கஷ்டம் இருந்தா இந்த இடத்துல இருந்து வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக பாபா உங்களுடைய பிரார்த்தனையை கேட்டு உங்களோட கோரிக்கை என்னவாக இருந்தாலும் அந்த மகான் நடத்தி வைப்பார் அப்படின்னு இந்த சொற்பொழிவு பேசிட்டே இருக்கும் பொழுது அத சோல்கர் அப்படின்ற பக்தர் கேட்கிறார். அப்போ சோல்கர் தாசகரு மகாராஜோட சொற்பொழிவை கேட்டு மனசுக்குள்ள ஒரு முடிவெடுக்கிறார். என்னன்னா, அவர் மனசார அவர் பாபா யாருன்னு தெரியாது, பாபா பார்த்தது கிடையாது. ஆனா தாசகனு மகாராஜ் சொல்லும் பொழுது, ஓ உண்மையாகவே பாபா ஒரு பெரிய மகானோ, அந்த மகான் கிட்ட நம்ம நம்பிக்கையோட ஒரு முடிவெடுக்கலாம்னு சொல்லி மனசுக்குள்ள சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி முடிவு பண்றார். பாபா கிட்ட மனசார பேசுறார். பாபா, நான் ஒரு ஏழை, என்கிட்ட மூணு வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லை, என் குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை, நான் ஒரு எக்ஸாம் எழுத போறேன் பாபா, உங்களோட புண்ணியத்துல தாசகனு மகாராஜ் சொல்ற மாதிரி என்னோட பிரார்த்தனையை நீங்க நிச்சயமா கேட்டு இந்த எக்ஸாம்ல இந்த தேர்வு எப்படியாவது நான் தேர்வு பெற்று இந்த எக்ஸாம் நல்லபடியாக நான் பாஸ் ஆகி எனக்கு இந்த கோர்ட்ல ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு கிடைக்கணும் பாபா. அப்படி கிடைத்தால் உங்களுடைய இடம் ஷிரடிக்கு வந்து எல்லாருக்கும் நான் கல்கண்டு நான் அப்படியே கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அந்த இடத்துல முடிவு பண்ணி பாபா கிட்ட சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார். அவர் மனசார பிரார்த்தனை பண்ண மாதிரி பாபா அந்த பிரார்த்தனைக்கு பதில் கொடுத்தார். எப்படி? அவருக்கு அந்த எக்ஸாம்ல அவர் பாஸ் ஆகி உண்மையாகவே நிரந்தரமான ஒரு வேலை சோல்கருக்கு கிடைச்ச உடனே உடனடியாக போய் பாபாவை பார்த்து ஷிரடியில பாபாக்கு கல்கண்டு நைவேத்தியம் பண்ணி அது எல்லாருக்குமே பிரசாதமாக கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஷிரடிக்கு கிளம்பலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார் சோல்கர். அப்பதான் அவருக்கு தெரியறது ஷிரடிக்கு போறதுக்கு ஆன பைசா அவர்கிட்ட இல்ல. பொதுவாகவே ஒரு ஆன்மீக காரியம் பண்றதுக்கோ ஷிரடி பயணம் பண்றதுக்கோ, இது ஷிரடினே இல்லைங்க, எந்த ஒரு புண்ணிய ஸ்தலம்க்கு நீங்க போனீங்களோ, அது வந்து ஒரு காசியாக இருக்கட்டும், கயாவாக இருக்கட்டும், இல்ல கேதார்நாத்தா இருக்கட்டும், பத்ரிநாத்தா இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், எந்த ஒரு ஆலயத்துக்கு நீங்க போகிறதாக இருந்தாலும் நீங்க கடன் வாங்கி போகக்கூடாது. இது பாபா அவருடைய உபதேசங்கள்ல பல முறை பாபா சொல்லியிருக்கார். அத ஹேமத் பந்த் தன்னுடைய சச்சரித்தத்திலையும் எழுதியிருக்கார். அப்போ இவர் யோசிக்கிறார், தாசகனு மகாராஜ் கூட சொற்பொழிவுல சொன்னாரே, யாருக்கிட்டையும் கடன் வாங்கி போகக்கூடாதுன்னு, அப்ப ஷிரடிக்கு வரத்துக்கான பணம் எனக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது சோல்கர் அந்த இடத்துல முடிவெடுக்கிறார். பாபா, நான் தினம் எனக்கு காஃபி குடிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும், அந்த காஃபியில போட்டுக்கிற சர்க்கரை, அந்த டீல போட்டுக்கிற சர்க்கரை நான் போடாம சர்க்கரை வாங்குற காசு, நம்ம காசு கொடுத்து தானே சர்க்கரை வாங்கணும், அந்த காசு நான் சர்க்கரையே வாங்காம அந்த காசை மிச்சம் பண்ணி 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 அந்த காசு சேர்ந்ததுக்கு பிறகு நான் உங்களை வந்து ஷிரடியை பார்த்து உங்களையும் பார்த்து அந்த இடத்துல கல்கண்டு உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் பாபா அப்படின்னு ஒவ்வொரு நாளும் அவர் குடிக்கிற காஃபிலையும் டீலையும் சர்க்கரை போடாம குடிக்கிறார் சோல்கர். ஒரு நாள் ஷிரடிக்கு போறதுக்கான அந்த பணம் முழுக்க வந்தாச்சு. மனசுல அவ்வளோ சந்தோஷம், கையில இருக்கிற அந்த கல்கண்டோட மனசுக்குள்ள அவ்வளோ இனிப்பு. பாபா பார்க்க போறோமே, நிரந்தரமான வேலையை அந்த மகான் கொடுத்துட்டாரே, அந்த மகானை பார்க்கறதுக்கு எவ்வளோ ஆனந்தமாக இருக்கும்னு அந்த பணம் எல்லாம் சேர்த்து ஷிரடிக்கு போறதுக்கான டிக்கெட் வாங்கி ஷிரடிக்கும் பயணம் பண்ணி நேரா பாபாவை போய் பார்க்கிறார். பாபாவை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷம், தன்னையே அறியாம கண்ணிலேருந்து அவ்வளோ கண்ணீர் கொட்டுறது. பாபாவுக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி கை கூப்பி நிக்கிறார். வாயில வார்த்தையே வரல. காரணம் என்ன? அந்த மகானுக்கு எங்கேயோ இருக்கிற தானேலேந்து மனசுக்குள்ள பண்ண பிரார்த்தனை, மனசுல வைத்த கோரிக்கையை அந்த மகான் ஷிரடியில இருந்து கேட்கிறார் அப்படின்னா முதல் முறை பாபா பார்க்கிறார். மனசுக்குள்ள எவ்வளோ சந்தோஷம் இருக்கும், எவ்வளோ அந்த துக்கம் இருந்திருக்கணும். இத்தனை நாள் கஷ்டப்பட்டோம், இதுல எல்லாத்துலேருந்தும் பாபா நம்மளை வெளியில கொண்டு வந்துட்டாரே அப்படின்னு அவ்வளோ சந்தோஷத்துல அவ்வளோ ஆனந்தமா பாபாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணி கை கூப்பி நிக்கிறார். பாபாவா அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி, சோல்கர் இனிமே நீ கவலையே பட வேண்டாம், உனக்கு நன்மை மட்டுமே நடக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்றார். ஆசீர்வாதம் பண்ணி உடனே அந்த இடத்துல சொல்றார், சோல்கர் இங்க நீ சந்தோஷமா இருந்த, இப்ப பக்கத்திலே கூட பாப்பு சாஹேப் ஜாக் அப்படின்ற ஒரு பக்தர் இருக்கார். அப்போ பாபா இந்த பாப்பு சாஹேப் ஜாக கூப்பிட்டு சொல்றார், பாப்பு என்னுடைய தரிசனத்தை சோல்கர் எடுத்துட்டான், இப்போ நீ சோல்கர் உன்னுடைய விருந்தாளியை கூப்பிட்டுண்டு உன்னுடைய வீட்டுக்கு நீ போய் அவனுக்கு முதல்ல ஒரு கப்பு நிறைய காஃபி கொடு, அதுல நிறைய சர்க்கரை போட்டு கொடு அப்படின்னு பாபா சொன்னதை கேட்டு சோல்கர் கண்ணுல ஆனந்த கண்ணீர். அந்த சர்க்கரையை விட்டது கூட அந்த மகானுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு மறுபடியும் அந்த கண்ணுல ஆனந்த கண்ணீரோட பாபாக்கு சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி பாபாவோட பாதத்தை விடவே முடியல. கண்கள்ல இருக்கிற கண்ணீர் அவருடைய பாதத்துல அபிஷேகம் பண்ற அளவுக்கு இருந்துதான். அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆனந்தம், பரமானந்தத்துல இருக்கார் சோல்கர். அப்போ பாபா சொல்றார், நான் எந்த ஒரு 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 எந்த ஜீவராசிகள் நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த ஒவ்வொரு ஜீவராசிகளுக்குள்ளேயும் நான் இருக்கேன் அப்படின்றத ஒரு பக்தன் எப்போ உணர்றானோ அதுதான் அவன்தான் உண்மையான பக்தன், அதுதான் உண்மையான பக்தி அப்படின்னு சொல்றார். அப்ப நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அந்த பிரார்த்தனை எப்ப இந்த மகான் கேட்பார், அந்த நம்பிக்கை, அந்த ஒரு ஒரு ஸ்பார்க் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த நொடி நம்ம நம்பணும், நிச்சயமாக பாபா பண்ணுவார் அப்படின்னா பாபா வாழ்க்கை மட்டும் இல்ல தலையெழுத்தையே மாத்துவார். சோல்கர் இதை கேட்ட உடனே சந்தோஷப்பட்டு, ஏன்னா அது பாப்பு சாஹிப்க்கு தெரியல, எதற்காக இப்படி பாபா சொல்றாருன்னு. ஆனா எதுக்கு இதற்காக சோல்கர் இவ்வளோ அழறா அப்படின்னு பாப்பு சா சாஹிப் ஜாக் யோசிச்சுட்டு அவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது கேட்கிறார், எதுக்கு சோல்கர் இதுக்காக நீங்க இவ்வளோ அழுதீங்க அப்படிங்கும் பொழுது சோல்கர் நடந்ததெல்லாம் சொல்லும் பொழுது பாப்பு சாஹிப் ஜாகுக்கே தன்னை அறியாம கண்ணீர் வந்துதான். எப்பேற்பட்ட மகான் பாருங்களேன். நம்ம உண்மையாகவே மனசுக்குள்ள வைக்கிற அந்த கோரிக்கை அவர் கேட்பார் அப்படின்றதற்கு சோல்கரே ஒரு பெரிய உதாரணம். பாபா குருவாக தெய்வமாக மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ஒரு தாய் தந்தையாகவும் இருக்கார் அப்படின்றதற்கு ஒரு பெரிய மகான் ஒரு உதாரணம். அந்த மகான் யாரு, என்ன சம்பவம் நடந்தது, அந்த லீலையை கேட்கறதுக்கு நம்ம எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். அப்படி என்ன லீலை நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.